மேல இருக்கிற அரசியல்வாதி இதை பற்றி நினைச்சிக்கவே கிடையாது. கலைஞர் 1957 நின்ற காலத்தில் ஏரியில் நின்று ஏரியில் வந்து ஓய்வு எடுத்திருக்காரு. ஆனால் பஞ்சப்பட்டி ஏரிக்கு தண்ணி விடுறதாக சொல்லியிருக்காரு அவரு. அதனால் குடவனார் திட்டம் திட்டினாங்க, அதனால் தண்ணி வருமாடான்னு பார்த்தோம். அதுக்கு மேலே அந்த ஆள் போய் படுத்துக்கிட்டாரு. அதுக்கு பின்னாடி இப்போ வந்தாருன்னு சொன்னால் ஒரு ஸ்டாலின் வந்து ஒரு 5000 மக்கள் இங்கே கூடியிருந்தாங்க. அவங்க தேக்கி அதுக்கு பின்னாடி இந்த ஏரியில் இதே இடத்துல நின்று நான் ஜெயிச்ச உடனே மொத்த வேலை தமிழ்நாட்டில் இந்த வேலை தான் அப்படின்னாரு. எந்த வேலையும் நடக்கல, ஆட்சியும் போக போகுது. என்ன ஒன்றுமே அரசாங்கத்தால் எந்த இதுவுமே செய்ய கிடையாது. அதாவது அதிமுக ஆட்சியில் எடப்பாடியை 10 லட்சம் ஒதுக்குனாரு, இவங்க வந்து 20 லட்சம் ஒதுக்கி இருக்காங்க. எந்த இதுவுமே அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போக கிடையாது, எந்த இதுவுமே போக கிடையாது. சும்மா பேச்சளவில் தான் இருக்கிறாங்களே தவிர.
ஐயா, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நடந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு நாளில் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். மனு கொடுக்கும் போது 20 லட்சம் ரூபா வந்து திட்ட வடிவமைப்புக்கு ஒதுக்கியிருக்கேன்னாங்க.
சரிங்கய்யா.
அந்த 20 லட்சம் ரூபா வந்து நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு இன்ன வரைக்கும் அரசாணையா வந்து தமிழக அரசு கொடுக்காம இருக்குது. நாங்களும் நீர்வளத்துறை அதிகாரிகளை சந்திச்சு கேட்க போகும்போது அவங்க வந்து திட்ட வடிவமைப்பு வந்து பேப்பர் வடிவத்துல தான் இருக்குது, எங்களுக்கான அதிகாரங்களை வந்து அவங்க கொடுக்கல தமிழக அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அது உண்மை. ஆமா,
இது இப்படியே காலகாலமா மக்களையும் வாக்கு செலுத்தி வாக்குகளை பெற்று போயிட்டு அரசாணையில ஏறின ஒரு பாடு இங்க இருக்கக்கூடிய மக்களை மறந்து இது மாதிரி செயல்படுறத வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி என்ன நினைக்கிறாங்க?
மக்கள் வந்து ஏரிக்கு தண்ணி வந்தா பரவாயில்லன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல எல்லாம் கோளாறு கிடையாது.
வாக்குறுதியை வந்து
வாக்குறுதி அவங்க நிறைவேற்ற மாட்டாங்கன்னு திமுக காரங்களை சொல்லிட்டாங்க.
திமுக காரங்களே சொல்லிட்டாங்களா?
திமுக காரர் ஒருத்தர் குளத்துல முக்கியமான கேட்ட என் ஃப்ரெண்டு அந்த ஆள் சொன்னாரு, என்ன ஸ்டாலினுக்கு 2000 ஏக்கர் நிலம் கிடக்குது, இங்க வந்து தண்ணி விடுற வந்து எலெக்ஷனுக்காக ஓட்டுக்காக சொல்லியிருப்பாரு.
சரிங்க.
அவங்க அப்பன் சொன்னாரு, அவரு சொன்னாரு, ஓட்டுக்காக சொல்லியிருப்பாங்க, ஜெயிச்சுட்டு போனா அவ்வளோதான் ஐயா, இதை போய் ஸ்டாலினை போய் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு திமுக காரரே சொல்றாரு.
ஐயா, இன்னொரு மக்களிடத்துல ஒரு கருத்து. இப்ப கலைஞருக்கு வந்து பேனா சிலை வந்து கடற்கரையில வச்சிருக்காங்க.
ஆமா
அந்த பேனா சிலையை வந்து முத முதல் நின்று செவிச்ச தொகுதி இது.
ஆமா
அந்த பேனா சிலையை இங்க ஒரு நீர்நிலை வந்து 1300 ஏக்கர் நீர்நிலை.
ஆமா.
இது சென்டர்ல வச்சு அந்த பேனா சிலையை பொறுத்திருந்தா இங்க இருக்க சுற்று வட்டார கூட 40 கிலோமீட்டர் சுத்தல.
அது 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 அவங்க அது இதெல்லாம் குளித்தலை தொகுதியில் நின்றதாவே அவங்களுக்கு ஞாபகம் இல்லை. குளித்தலை தொகுதியில் நம்ம அப்பா நின்று ஜெயிச்சு இந்த 5 வருஷமா முதலமைச்சராக இருந்து நம்மளும் இருக்கிறான், குளித்தலை தான் நின்றா நம்ம பூர்வீகத்தில் அப்படிங்கிற எண்ணம் சுத்தமாகவே கிடையாது. மக்களை எப்படி ஏமாத்தணும், ஏமாத்தி ஓட்டு வாங்கணும், ஓட்டுக்கு 1000 ரூபா 500 ரூபா காசை கொடுத்தா எல்லாம் ஓட்டு போட்டுருவோம்டா அப்படின்ட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருமே பொய்யாவே சொல்லி ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காங்க. ஆனா எந்த வேலையும் நடக்கல.
இதெல்லாம் இங்க ஒரு போராட்ட களங்களை ஏற்படுத்தினா இதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு எல்லாம் சொல்றாங்க. போராட்ட களத்துக்கு அப்பாற்பட்டு அரசு எதுக்கு நம்ம செயல்படுத்துறோம்? அரசு வந்து என்னத்துக்கு இருக்கு? இங்க இருக்க ஒரு அரசு அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகமும் இந்த இவ்வளவு பெரிய பஞ்சப்பட்டி ஏரி இருக்கிறது தெரியலையா அவங்களுக்கு?
ஏரியெல்லாம் தெரியுங்க, அதுக்கு தகுதியான அரசியல்வாதி இந்த பகுதியில் இல்லைங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க.
சரிங்க.
அதாவது திமுக ஆட்சியிலேயே நெப்போலியன் வந்து எம்பியா இருந்தாரு.
சரிங்க. சரிங்க.
இந்த ஏரிக்கு தண்ணி விடணும்னு அவர் ஆசைப்பட்டாரு.
சரிங்க.
அவர் ஆசைப்பட்டாருன்னா அவர் இது மக்களிடத்துல வந்து நன்றி உரை கூற வர்றாரு. வர்ற நேரத்தில் எம்எல்ஏ, ஒன்றிய தலைவர் இவங்கெல்லாம் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. போத்ராத்தம்பட்டியில தான் அந்த வண்டியில ஏறி மனு கொடுக்க போறாங்க, பஞ்சப்பட்டி ஏரிக்கு தண்ணி வேணும்னா. மனுவை லவக்கனு எம்எல்ஏ பிடிங்க அங்கிட்டு பிடிச்சி கிழிச்செறிஞ்சிட்டான். இது திமுக காரங்களே சொன்ன விஷயம்.
சரிங்கய்யா. போனதுல மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானாலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ராட்சச பைப்புகள் மூலியமாக மின்சக்தியில் இயங்கக்கூடிய மோட்டர்களை வந்து பொருத்தி உபரி நீர்களை கொண்டு ஒவ்வொரு ஏரிகளையும் குளங்களையும் அரசே அவங்க அரசு கொள்கை முடிவு எடுத்துக்கொண்டு சேகரிச்சுட்டு இருக்காங்க. அண்டை மாநில அரசுகள் இந்த மாதிரி சேகரிக்கும் போது அங்கே சென்று போய் பார்க்குறோம். நாங்களாம் போய் பார்க்கும்போது அந்த பக்கத்து மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு கொள்கை முடிவு கூட எங்கள் தமிழக அரசுக்கு இல்லையா? பக்கத்தில் ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் வந்து ஒரு காவேரி நீர் வருஷந்தோறும் வீணாக சென்று கடலில் கலக்குது. அத்தனை டிஎம்சி தண்ணி வீணாக போய் கடலில் கலக்கிறது ரொம்ப ஒரு மன வருத்தத்தை இங்கே ஏற்படுத்துது இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு. பக்கத்தில் இருக்க நம்ம பஞ்சப்பட்டி ஏரியில் சேமித்தோம்னா மிகப்பெரிய வாழ்வாதாரம், மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து உயரும், பொருளாதாரம் உயரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ஒரு மன வேதனையில் இருக்காங்க. ஒரு கடலில் கலக்கக்கூடிய உபரி நீர் அது எதுக்கு தேவையற்ற சூழ்நிலையை உண்டாக்குது. இங்கே கூடிய பஞ்சப்பட்டி ஏரி தமிழகத்தில் மூன்றாவது பெரிய ஏரியாக விளங்குது. 1300 ஏக்கர் கொள்ளளவை கொண்ட அந்த ஏரியில சேமிக்கும் போது மிகப்பெரிய ஒரு பொருளாதாரமும் ஒரு மக்களுடைய வறுமையும் ஒளியும் என்பது அரசு வந்து உணர்ந்து செயல்பட மாட்டேங்குது. மிகவும் வருத்தத்துடைய சூழ்நிலையை உள்ளது மக்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய சுற்று வட்டார மக்களுக்கு. உடனடியாக அந்த அரசு நல்ல ஒரு கொள்கை முடிவு எடுத்து இந்த உபரி நீர்களை வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து குளங்களிலும் சேமிக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தணும். அரசு எதற்கோ கொள்கை முடிவுகளை வகுக்குது, ஆனால் உபரி நீரை சேமிப்பதற்காக அரசும் நீர்வளத்துறையும் ஒரு உரிய கவனத்தில் கொண்டு ஆண்டுதோறும் சேமித்தால் மிகப்பெரிய அளவில் விவசாய புரட்சியும் பசுமை புரட்சியும் ஏற்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்ட வடிவமைப்புக்காக ஒதுக்கப்பட்ட 20 லட்சமும் இன்னும் பேப்பர் வடிவத்தில் தான் இருக்குது. இந்த தமிழக அரசு உடனடியாக நீர்வளத்துறை அலுவலர்களுக்கும் திட்ட வடிவமைப்புக்காக ஒதுக்கப்பட்ட அந்த தொகையை போர்க்கால அடிப்படையில் இந்த செயல்படுத்தி வழங்கணும். அது மட்டும் இல்லாமல் நீர்வளத்துறை அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட ஏரியை பார்வையிட்டு இதுக்கான ஒரு முன்னேற்றத்திற்கான ஏற்பாடுகளை வந்து இந்த அரசும் அரசு அலுவலர்களும் செயல்படுத்த வேண்டும். ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் இங்கே இருக்கக்கூடிய விவசாயத்தையும் பொதுமக்களையும் வாழ்வாதாரத்தை உயர்த்த முடியும் என்பது ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதெல்லாம் கருத்தில் கொண்டு அரசு அலுவலர்களும் அரசியல் இயக்கங்களும் செயல்பட வேண்டும் என்பதை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தி திட்டத்தை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு விவசாயிகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக அரசு வலியுறுத்தி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியில வந்து நிலத்தடி நீர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டம், இங்கிட்டு இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு 40 கிலோமீட்டர் பாசன வசதி போகிற அந்த 2 டிஎம்சி தண்ணி தேய்ச்சாங்கன்னா சேமிச்சு வச்சாங்கன்னா அதுக்காக மக்கள் ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா 25 ஆண்டுகள் ஆயிடுச்சு இந்த ஏரி நம்பி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரி பார்த்தீங்கன்னா இயற்கை உடைய சூழ்நிலையினால பருவநிலை மாற்றத்தினால இங்கே மழை இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப வறட்சியில இருக்கு. இந்த வறட்சியில இருக்கிறத பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளியாக வெளி மாவட்டத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய கரூர் மாவட்டத்துக்கும் திருச்சி மாவட்டத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்களுக்கும் படையெடுத்து போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இந்த விவசாயமும் வந்து போயிடுச்சு போயிருச்சு. சரியான வகையில வந்து தரிசு நிலமா போயிடுச்சு இங்க இருக்கிறதெல்லாம். அதனால வந்து மக்கள் ரொம்ப விவசாயத்துக்கு மீண்டும் வரணும், ஒரு விவசாய புரட்சியை உண்டு பண்ணணும்னா இங்க இருக்கக்கூடிய அரசு உடனடியாக அதை கொள்கை முடிவாக எடுத்து உபரி நீரை வந்து சேகரிக்கும் திட்டங்களை வந்து தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தி கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஏரி குளங்களை வந்து நிரப்பினா இங்க இருக்கக்கூடிய கரூர் மாவட்டம் தான் தமிழகத்தில் வந்து நடு மையத்தில் இருக்கு. இந்த நடு மையத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நிலத்தடி நீர் வந்து அதிகப்படுத்தும். அதனால உபரி நீரை உடனடியாக அரசு கொள்கை முடிவெடுத்து இதில் வந்து சேகரிக்கணும்னு சொல்லிட்டு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக மாவட்ட குழுவின் சார்பாக.